வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். 1/1/2024 மார்கழி மாதத்தின் 16ஆம் நாள் திங்கட்கிழமையில் புது வருடமானது பிறக்கிறது. புது வருட நாளில் பஞ்சமி திதி மதியம் 2:28 வரைக்கும் இருக்கு. இந்த நாள்லையும் தாராளமாக பஞ்சமி திதி வழிபாடு செய்யலாம். வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படிங்கறத இந்த பகுதியில பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கேட்கும் விஷயங்களுக்கேற்ற தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்கிறேன். 1/1/2024 அன்று பஞ்சமி திதி வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் காலை 6:10 7:40 வரைக்கும், அதன் பின் காலை 9:40 10:40க்குள், அதன் பின் மதியம் 1 மணியிலிருந்து 2:28க்குள்ள. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல 5 அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு பச்சரிசியை தட்டில் பரப்பி அந்த தட்டில் இந்த விளக்குகளை வைத்து வாராகி தேவி முன் வடக்கு நோக்கி இந்த தீபத்தை ஏற்றி வையுங்கள். பிரசாதமாக இனிப்புகளையும் பழங்களையும் வைங்க. குறிப்பாக வருடத்தின் முதல் நாள் பஞ்சமி தேதி வந்திருக்கு. இந்த நாள்ல மாதுளை முத்துக்களால வாராகி தேவிக்கு வாராகியின் 12 திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. வாராகி தேவி முன்னாடி ஒரு வாழை இலையை பரப்பி வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்துல மாதுளை முத்துக்களை வச்சுக்கோங்க. அந்த முத்துக்களை கையில எடுத்து வாராகி தேவியின் திருநாமங்களை சொல்லி வாராகி தேவியோட பாதத்துல சமர்ப்பித்து அதன் பிறகு அதை நீங்க எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம், உங்கள் நிறைவேறாத வேண்டுதல் நிறைவேற திங்கட்கிழமைக்குரிய தானியமான சந்திர பகவானுக்குரிய தானியமான பச்சரிசியை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை வாராகி தேவி முன்னாடி சொல்லி அந்த அரிசி, அதை உள்ளங்கையில அரிசியை வச்சுக்கிட்டு உங்க பிரார்த்தனையை சொல்லிட்டு அந்த அரிசியை வாராகி தேவி பாதத்துல ஒரு வெத்தலையில வச்சிருங்க. அதன் பின் அதை எடுத்து கொண்டுட்டு போய் அன்று மாலையோ அல்லது மறுநாளோ உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குமோ, அது பாட்டு வாராகி தேவி முன்னாடியே இருக்கட்டும், உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குமோ அப்ப கொண்டு போய் அரச மரத்தடி விநாயகர் ஆலயத்துல கொண்டுட்டு போய் நீங்க வச்சுட்டு வந்துடணும். அதாவது வெளியில எங்கேயாவது எறும்புகளுக்கு உணவாக வச்சுட்டு வந்துடணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அரச மரத்தை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு எறும்பு இருக்கும், கருப்பு கலர்ல இருக்கும். அது கட்டெரும்பு கிடையாது, அதை பிள்ளையார் எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எறும்புகளுக்கு அந்த அரிசியா கொண்டு உணவா வச்சுட்டு வாங்க. நீங்கள் நினைத்த அத்தனை விஷயம் நிச்சயமாக நடக்கும். நான் கொண்டு போய் வைக்க முடியாதுங்க, நான் வெளிநாட்டுல இருக்கிறேங்க, எனக்கு இது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயாவது மரம் இருக்கும் இல்லையா? நான் அடிக்கடி சொல்றது அரச மரம், ஆலமரம், வன்னி மரம், நெல்லி மரம், வில்வ மரம், இது மாதிரி விருட்சங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டுட்டு போய் இந்த அரிசியை வெத்தலையோட வச்சுட்டு வந்துருங்க. தேவியின் அருளால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைய எனது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.